குரு பெயர்ச்சி பலன்கள். விருச்சிக ராசி சுப காரிய நிகழ்வுகள், திருமண தடை விலகுதல் ஏற்படும். சப்தமஸ்தானமான ஏழாம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகிறாரு. ஏழாம் இடம் அவருக்கு எதிரி ஸ்தானமாக இருந்தாலும் உங்களுக்கு தன யோகத்தை ஏற்படுத்தி வாழ்க்கையில ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி ஆண்டு உங்களுக்கு அமையக்கூடிய வகையில் இருக்கு. இப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி கொடியை நாட்டக்கூடிய ஆண்டாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. நீங்க இந்த வருஷம் நீங்க வச்சதுதான் சட்டமா இருக்கும். இந்த விருச்சிக ராசியில பிறந்தவாளுக்கு ninety five to ninety nine percent அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மீதி ஒன் பர்சன்ட் எதுக்கு சார்னா, உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஆறு நாலாம் இடத்துல இருக்கிற சனி அலைச்சலை கொடுப்பாரு. நாலாம் இடம் ஐந்தாம் இடத்துல ராகு, நாலாம் இடத்துல சனி இருக்காரு, அலைச்சலை கொடுப்பாரு. அதன் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன சங்கடங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப தலைவிகளுக்கு இரண்டாம் இடத்ததிபதி சப்தமஸ்தானத்துக்கு வரதுனால கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கக்கூடிய யோகம் ஏற்படுகிறது.